மூன்று ஆவிக்குரிய தலைவர்களை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆவிக்குரிய தலைவர்னா ஒரு ஜெபிக்கிற ஜெப வீரர்கள். தேசத்துல ஜெபிக்கிற ஜெப வீரர்களை குறித்து நாம் கொஞ்ச நேரம் தியானிக்கலாம். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான்.
ஆபிரகாமும் பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஒரு ஆவிக்குரிய தலைவர், ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதன், தேசத்துல ஒரு தீமையான காரியம் நடக்க போகுது, தேசத்துக்கு ஒரு அழிவு வருது. ஆனா ஒரு பரிசுத்தவான், ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு மனிதன், ஜெபிக்கிற ஒரு மனுஷன் என்ன செய்தாரு? கர்த்தருக்கு முன்னாடி நின்றாராம். கர்த்தருக்கு முன்பாக நின்றார். அல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக ஜெபிக்கிறார், கர்த்தருக்கு முன்னாடி போய் நிற்கிறார். ஆமா, ஒரே ஒரு மனுஷன் தேசத்துல. அதனால தான் ஆண்டவர் எசேக்கியேல சொல்றாரு, நான் ஒரு மனிதனை தேடினேன், ஒருவரை நான் காணேன். ஒருத்தரே இல்லை தேசத்துல. ஒருத்தரை ஜெபம் பண்ணாலும் அந்த தேசத்தை கர்த்தர் காப்பாத்துவார். அல்லேலூயா. ஒரு ஊர்ல ஒருத்தர் ஜெபிச்சாலும் கர்த்தர் அந்த ஊரை கர்த்தர் காப்பாத்த அவர் இறங்கி வருவார். யாருமே இல்லை, யாருமே இல்லை. அதனால தான் நான் ஒருத்தரை தேடினேன், ஒருத்தரையுமே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. அப்போ ஆபிரகாம் என்ன செய்யறாரு? சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்க போறாரு. சோதோம் கொமோராக்கு ஒரு பெரிய ஒரு அழிவு வரப்போது. ஆண்டவருக்கு முன்னாடி இந்த ஆபிரகாம் போய் நிக்கிறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது,
அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து, துன்மார்க்கரோடே நீதிமானையும் அழிப்பீரோ? பட்டணத்துக்குள்ளே ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த 50 நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ?
அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ. ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டு இந்த ஆபிரகாம் ஜெபிக்கிறாரு. என்ன ஜெபம் பண்றாரு? ஆண்டவரே, தேசத்துல 50 நீதிமான்கள் இருந்தா அந்த தேசத்தை நீங்க காப்பாத்துவீங்களான்னு சொல்லி ஆண்டவரத்துல போராடி ஜெபிக்கிறாரு. பாருங்க, ஆண்டவரத்துல போராடி ஜெபிக்கிறாரு. சோதோம் கொமோராக்குள்ள கர்த்தருடைய சாபம் வருது, கர்த்தருடைய கோபம் வருது. கோபத்தினால சாபம் ஏற்பட்டுச்சாம் பாருங்க. கர்த்தருக்கு கோபம் வந்தாவே ஆண்டவர் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என்ன நடக்கும்னே தெரியாது. கோபம் தான் சாபமா மாறுது. ஒரு நாளும் கர்த்தர்கிட்ட சாபத்தை நம்ம வாங்கக்கூடாது. ஒரு நாளும் கர்த்தர்கிட்ட மட்டும் ஒரு தேசம் சாபத்தை வாங்கக்கூடாது. ஒரு நாளும் சாபத்தை மாத்திரம் ஒரு கிராமம் கர்த்தரிடத்துல வாங்கக்கூடாது. சாபத்தை வாங்கின்னு போகக்கூடாது. பாருங்க, சோதோம் கொமோராவுடைய ஜனங்க ஆண்டவருக்கு விரோதமா செய்த பாவத்தினால கோபம் வந்துச்சு கர்த்தருக்கு. அந்த கோபமே சாபமா மாறி போச்சு பாருங்க. கர்த்தர் இந்த தேசத்தை அழிக்கணும்னு சித்தம் வச்சுட்டாராம். யாராலுமே தடுக்க முடியாது, எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. அதனால இந்த தேசத்தை நான் அழிச்சே ஆவன்னு சொல்லி கர்த்தர் நினைச்சிட்டாரு. அவர் நினைச்சிட்டா செஞ்சிருவார். அது அவர் நினைச்சிட்ட பிறகு ஐயோ நான் இப்படி செய்துட்டேன்னு சொல்லி ஒரு நாளும் மனஸ்தாபப்பட மாட்டார் அவர்.
ஒரு நாள் மனஸ்தாபப்பட மாட்டார். இப்படி பண்ணிட்டேனே, இதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு நாள் நினைக்க மாட்டார். அவர் என்ன சிந்தனை நினைக்கிறாரோ அது இந்த தேசத்துல இந்த உலகத்துல நடக்கும். பாருங்க, சோதோம் கொமோராக்குள்ள ஒரு அழிவு வருது. அப்போ ஒரு ஆவிக்குரிய தகப்பன், ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதன் என்ன செய்யறாரு? ஆண்டவரத்துல போய் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, 50 நீதிமான்கள் இருந்தா அப்பா அந்த தேசத்தை நீங்க காப்பாத்துவீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு முன்பாக போய் நின்னா பாருங்க. ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிக்கிறார் அந்த ஆபிரகாம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, 50 நீதிமான்கள் இருந்தா அந்த தேசத்தை நான் விட்டுறேன், அந்த தேசத்தை நான் விட்டுறேன். ஜெபம் பாருங்க, தேவனுடைய மனசெல்லாம் இறங்கும். ஒரு ஜெபிக்கிற மனித ஆண்டவரத்துல போய் ஆண்டவரத்துல முழங்கால் படிட்டு கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கும் போது, தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் போது கர்த்தருக்கு கோபமே இருந்தாலும் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டவர். ஐயோ, என் பிள்ளைங்க என் சமூகத்துல வந்து ஜெபம் பண்ணாங்க, அந்த பிள்ளை ஜெபத்தனா கேட்டு அந்த குடும்பத்தை நான் ரட்சிப்பேன், இந்த பிள்ளை ஜெபத்தனா கேட்டு இந்த குடும்பத்துக்கு நான் நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இறங்கி வருவார். அவர் இரக்கமுள்ள ஆண்டவர், மனதுருக்கம் உள்ள ஆண்டவர், அவர் மன்னிக்கிற ஆண்டவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர். ஜெபத்துனா ஜெபம் பண்ணினே தான் இருக்கணும். ஜெபம் பண்றாரு, என்ன சொல்லி ஜெபம் பண்றாரு? அப்போ இன்னொரு ஜெபம் பண்றாரு பாருங்க. 50 நீதிமான்கள் தான் விட்டுருவேன் சொல்லிட்டு ஆண்டவரே 25ஆம் வசனத்துல
துன்மார்க்கனோடே நீதிமானையும் சங்கரிப்பது தூரமாயிருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிக்கிறது உமக்கு தூரமாயிருப்பதாக. சர்வலோக நியாயஸ்தர் நீதி செய்யாதிருப்பாரோ என்றான்.
என்றான். 27ஆம் வசனம்.
அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ, தூளும் சாம்பலுமாய் இருக்கிற அடியேன் ஆண்டவரோடே பேசவும்.
அப்பொழுது ஆபிரகாம் அப்பா என்ன சொல்றாரு பாருங்க ஆபிரகாம், ஆண்டவரே நான் தூளுப்பா, நான் சாம்பலுப்பா, நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. என்னவா ஜெபம் பாருங்க, எப்படி ஜெபம் பண்ண, நான் தூளு, நான் சாம்பலு, தூளும் சாம்பலும் நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவர், உங்க பார்வைக்கு நான் ஒண்ணுமே இல்லை. இன்னொரு முறை நான் பேசுறேன், இன்னொரு முறை நான் ஜெபம் பண்றேன். ஜெபம்னா நான் பணத்தை கொடுத்துட்டா ஜெபம் பண்ணோம், பணமா காசா ஜெபம் பண்றதுக்கு? எவ்வளோ நேரம்னா ஜெபிக்கலாம். அல்லேலூயா. ஆமா, பணமா காசா ஜெபம் பண்றதுக்கு? இவர் என்ன பண்றாரு பாருங்க. ஆண்டவரே நான் தூளுப்பா, நான் சாம்பலுப்பா, உங்களுக்கு கோவம் வர வேணாம். பணம் கொடுத்தா ஜெபம் பண்ணி வந்து நீ ஆண்டவர் நீ என்கிட்ட பணத்தை கொடுத்து தான் ஜெபம் பண்ண சொல்றாரு. எங்க முட்டி போட்டு ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்கறாரு. எவ்வளோ ஆனா ஜெபம் பண்ணு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாங்க, கர்த்தரிடத்துல போராடி ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரனுடைய ஜெபத்தை ஆண்டவர் எப்படிலாம் கேட்கறதுக்கு ஆண்டவர் இந்த பூமியில இறங்கி வராரு பாருங்க. ஆண்டவரை தூளும் சாம்பலமான ஒரு மனுஷன் நானு, இன்னொரு விஷயம் நான் ஜெபிக்கிறேன், இன்னொரு விஷயம் ஜெபம் பண்றேன் ஆண்டவர் அப்படி சொல்லி ஆண்டவர் இடத்துல வந்து பாருங்க, இன்னும் 40 நீதிமான்கள் இருந்தா அந்த தேசத்தை விட்டுங்களான்னு கேட்கிறாரு. அப்படியே இன்னொரு முறை இன்னொரு விஷயம் அவர் பேசுறாரு. அப்பா 30ஆம் வசனத்துல 30 நீதிமான்கள் தேசத்துல இருந்தா அந்த சோதோம் கொமோரால இருந்தா விட்டுருவீங்களா? ஆண்டவருக்கு அப்படியே இறங்கி வராரு. இன்னும் ஜெபிக்கிறாரு, இன்னொரு விஷயம் ஜெபிக்கிறாரு. 32ஆம் வசனத்துல அப்பா இன்னொரு விஷயம் நான் பேசுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு 10 நீதிமான்கள் இருந்தா அந்த தேசத்தை நீங்க விட்டுருவீங்களா? 10 நீதிமான்கள் இருந்தா நான் விட்டுருவேன்பான்றார்.
ஆபிரகாமுடைய அண்ணன் பையன் இருக்கிறார் அங்க, லோத்து குடும்பம் இருக்குது. அதுக்காக ஜெபம் பாருங்க. இன்னைக்கு நீங்க ஜெபிச்சா உங்க குடும்பத்தை கர்த்தர் காப்பாத்தி விடுவார். அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணாதான் உங்க சொந்த பந்தங்களை கர்த்தர் ரட்சிப்பாரு. ஆமா, ஆபிரகாம் தன்னுடைய சொந்த பந்தத்துக்காக ஜெபம் பண்ணாரு. தன்னுடைய சொந்த பந்தத்துக்காக ஜெபிக்கும் போது கர்த்தரை லோத்து குடும்பத்தை கர்த்தர் காப்பாத்தி விட்டாராம். ஜெபம் அழிவவே மாத்திரும். அல்லேலூயா. நான் இவனை அழிப்பேன் அப்படின்னு ஆண்டவரே சொல்லிட்டாலும் சரி, ஜெபம் என்றது ஆண்டவரத்துல கண்ணீரோடு அழுது புலம்புற ஜெபம் ஆண்டவரே மாத்திரும். ஐயோ என் பிள்ளைங்க என் சமூகத்துல வந்து ஜெபம் பண்ணாங்களே, நான் உங்களை மன்னிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் காப்பாத்தி விட்டுருவார். அல்லேலூயா. ஒரு நிமிஷம் முட்டி போட்டு ஜெபம் பண்ணா கூட போதும், அந்த ஜெபம் கூட கேட்கப்படுதுங்க. ஒரு நிமிஷம் சாதாரணமா நம்ம ஜெபம் பண்ணிட்டு போறோம், ஆண்டவரே என்ன பாதுகாத்து கொள்ளுங்கப்பான்னு சொல்லி போகும்போது ஜெபம் பண்றோம், அந்த ஜெபத்தை கூட ஆண்டவர் கேட்டு நம்மளை காப்பாத்துறாரு எத்தனையோ காரியத்துல. ஆபிரகாம் ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரன். அல்லேலூயா. லோத்து குடும்பத்தை கர்த்தர் காப்பாத்தினாரு. சோதோம் கொமோரா தேசத்துக்கு ஒரு பெரிய ஒரு அழிவு வருது. அக்கினியும் கந்தகத்தையும் போட்டு கர்த்தர் அந்த தேசத்தை அழிச்சாராம் பாருங்க. சாபம். ஒரு நாளும் தேசம் கர்த்தருடைய சாபத்தை வாங்கக்கூடாது. ஆண்டுடைய சாபம் இறங்கி வந்துச்சுன்னா எந்த தேசமோ எந்த மனுஷனாலும் தாங்க முடியாது. ஆமென். இன்னொரு ஆவிக்குரிய தகப்பனை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்தை வாசிங்க.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்துப் பார்த்தபோது ஒட்டகங்கள் வரக்கண்டான்.
ஆமென். ரெண்டாவது ஒரு ஆவிக்குரிய ஒரு மனிதன், ஆவிக்குரிய ஒரு தகப்பனை குறித்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஜெபிக்கிற ஜெப வீரர் ஈசாக்கு. ஈசாக்கு என்ன செய்தாரா? ஈசாக்கு சாயங்கால வேலையிலே தியானம் பண்ண எங்க போனாரா? வெளியிலே போயிருந்தாராம். தியானம் பண்ண வெளியில போயிருந்தாராம் ஈசாக்கு. தியானம் பண்றாங்க இன்னைக்கு, தியானம் பண்ணணும். ஆமென். ஈசாக்கு ஒரு ஜெபிக்கிற ஜெப வீரன். ஆபிரகாமுடைய மகன் என்ன பண்றாரு? தியானம் பண்றாரு. நம்ம இன்னைக்கு தியானம் பண்றோமா? பைபிளை படிச்சு தியானம் பண்றோமா? இல்ல ஆண்டுடைய சமூகத்துல வந்து தியானம் பண்றோமா? ஆண்டுடைய ஆலயத்துக்கு வந்து தியானம் பண்றோமா? ஒரு வசனத்தை படிச்சு அந்த வசனத்தை நம்ம இன்னொரு விஷயம் படிச்சு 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 தியானம் பண்றோமா? இன்னைக்கு அநேகர் வந்து தியானம் பண்ணினுக்கிறாங்க. செல்போனை தியானம் பண்றாங்க. கொஞ்ச நேரம் வந்தா செல்போனை தியானம் பண்றாங்க. ஆமா, காலையில எழுந்த உடனே அந்த செல்போனை பார்க்காம இருக்க முடியாது, அந்த செல்போனை பார்க்காத இருக்க முடியாது. அந்த செல்போன்ல என்ன மெசேஜ் வரணும் அதை தியானம் பண்ணாம இருக்க முடியாது. அதுக்கு ஒரு தியானம். ஜெபம் பண்றாங்களோ இல்லையோ, வேதம் வாசிக்கிறாங்களோ இல்லையோ, செல்போனை பார்க்கணும், என்ன மெசேஜ் வந்திருக்குது, அந்த மெசேஜ் என்ன பண்ணோம், ரிப்பீட் ஆன் பண்ணோம். இது ஒரு தியானமா போய் நிக்குது. ஆனா ஆவிக்குரிய பிள்ளைங்க, ஆண்டுடைய பிள்ளைங்க எதை குறிச்சு தியானம் பண்ணமா? ஈசாக்கு சாயங்கால வேலையில தியானம் பண்ண போனாராம் பாருங்க. தியானம்ன்றது எப்பேற்பட்ட காரியம்.
இன்னைக்கு ஆண்டுடைய பிள்ளைங்க bible எடுத்து தியானம் பண்ணணும். ஆமா, பைபிளை படிக்கிறவங்க ஒன்றும் புரியல, ஒன்றும் அர்த்தமாகல, ஒன்றும் விளங்கலை பைபிள் இல்லைங்க. ஒரு வசனத்தை படிச்சா இன்னொரு விஷயம் படிக்கணும், அதை தியானம் பண்ணாத. சாயங்கால வேலை தியானம் பண்ண போறாரு. அப்படி போகும்போது பாருங்க, தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டானோ. ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது, ஹல்லேலூயா. தியானம் ஒரு மனுஷன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். இன்னைக்கு உன் தியானம் உன் வாழ்க்கையில இருக்கிற ஏற்ற துணையை உன்னை தேடி கொண்டு வர ஏசப்பா உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஈசாக்கு தியானம் பண்ண ஏற்ற துணை, ஏற்ற துணை ரெபெக்காள் ஈசாக்கை தேடி வந்துட்டாங்க. தியானம்ன்றது உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். உன் எதிர்காலத்தை உங்ககிட்ட கொண்டு வரும் உன் தியானம், ஆண்டோடோடு கூட பண்ற தியானம். உன் எதிர்காலத்துக்கு ஏற்ற துணை யாருன்றத ஆண்டவரை உன்னை தேடி கொண்டு வந்துருவார். தியானம்ன்றது அப்பேற்பட்ட ஒரு காரியம். இன்னைக்கு உன் வாழ்க்கையில தியானம் பண்ணுங்க. ஆமென், ஹல்லேலூயா. தியானம் பண்ணுங்க. இனிமே இன்னும் தியானம் பண்ணாம இருக்கிற தியானம் பண்ணுங்க, ஆண்டவர் கொண்டு வருவாரு. ஈசாக்கு தியானம் பண்ணா ரெபெக்காள் வந்துட்டாங்க கூட. ரெபெக்காள் அவங்கள தேடி வந்துட்டாங்க. ஃபியூச்சரை கொண்டு வருகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். உன் ஃபியூச்சரெல்லாம் ஆண்டவர் சமூகத்தில் இருக்குது. அல்லேலூயா. ஆமாங்க, தியானம்ன்றது அப்பேற்பட்ட ஒரு காரியம். ஜபன்றது சாதாரண காரியம் கிடையாது. ஏற்ற துணை நமக்கே தெரியாது, ஆண்டவர் கொண்டு வந்துருவார். அப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை ஆண்டவர் கொண்டு வரணும்னா நீ தியானம் பண்ற ஒரு மகனா மகளா இருக்கணும். ஈசாக்கு தியானம் பண்ணாரு, ஏற்ற துணை வந்துச்சு. தனிமையா இருந்தாரு, தனிமையா தான் தியானம் பண்ண உட்கார்ந்தாரு. தியானம்ன்றது ஏற்ற மனைவியை கொண்டு வந்துட்டாரு வீட்டுக்கு. தனிமையா இருந்தவங்களுக்கு குடும்பத்தை கர்த்தர் ஏற்படுத்திட்டாரு. ஏற்படுத்திட்டு இவங்க ரெண்டு பேரும் வாழ்றாங்க, குழந்தை இல்லை. ஆனா ஈசாக்கு ரெபெக்காளுக்காக ஜெபம் பண்ணாராம் பாருங்க. வாசிங்க அந்த வசனத்தை. ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிங்க. 25.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
ஆமென்,
மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படியா? மல்லியாறு தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். புருஷ மனைவிக்காக ஜெபம் பண்றாரு, புருஷ மனைவிக்காக ஜெபிக்கிறார். திருமணத்தை ஆண்டவர் ஏற்படுத்திட்டாரு. புருஷ மனைவிக்காக ஜெபம் பண்றாரு, கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிறாரு. ஒரு ஆவிக்குரிய தகப்பன் மனைவிக்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அந்த ஈசாக்கு ஜெபிக்கும் போது ரெபெக்காள் கர்ப்பத்தை கர்த்தர் திறந்துட்டாராம் பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு வல்லமையான ஜெபம் பாருங்க. அல்லேலூயா. எப்பேற்பட்ட இரக்கமும் ஆண்டவரிடத்துல எப்படி ஜெபிச்சா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டிருப்பாரு. ஒரு ஆவிக்குரிய தகப்பன், ஒரு ஆவிக்கு ஜெபிக்கிற மனிதன் ஜெபிக்கும் போது அந்த குடும்பங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. ஆமாங்க, தன்னுடைய மனைவிக்காக இந்த ஈசாக்கு ஜெபிக்கும் போது கர்த்தர் என்ன செய்தாராம்? ரெபெக்காள் கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தாராம். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாங்க. தரித்தான்.
எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் பாருங்க ஜெபன்றது. நம்முடைய ஜெபன்றது எப்பேற்பட்ட ஆசீர்வாதமான ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஜெபத்தை நம்ம செய்யணும். ஆண்டவரே என் மனைவி கர்ப்பவதியாக நப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணாராம். அந்த நன்மை வந்துச்சான் ஈசாக்கு வாழ்க்கையில. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஜெபம், நம்ம பண்ற ஜெபம் எல்லாம் ஒரு நாள் வீணாகாது. இப்ப பண்ணிட்டு போற ஜெபம் நம்ம மறந்துடலாம். அதனால தான் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என் ஜெபம் அப்பா தூபம் போல உம்மிடத்துல வரணும் ஆண்டவர்னு சொல்றாரு. ஒரு வார்த்தை, தூபம் போல பரலோகத்துக்கு போனோம் நம்ம ஜெபம். தாவீது சொல்றாரு. அதுவும் சொல்றாரு, இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆண்டவரே என்னுடைய ஜெபம் என் மடிக்கு திரும்ப கூடாதப்பான்னு சொல்றாரு. என் மடிக்கு திரும்ப கூடாது, என் ஜெபம், நான் பண்ற ஜெபம் கூட என் மடியில வந்து சேரக்கூடாதப்பா, உங்க சமூகத்துக்கு வரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாவீது ஜெபிக்கிறாரு. அப்போ ஈசாக்குடைய ஜெபம் பரலோகத்துக்கு போய் எட்டுச்சு. கர்த்தர் ஈசாக் ரெபெக்காள் கர்ப்பத்தை கர்த்தர் தந்துட்டார், அற்புதம் செஞ்சுட்டார், ரட்ட பிள்ளை ஆண்டவர் கொடுத்தாராம். ஆமே. ஜெபம்ன்றது ஒரு பெரிய ஒரு திறவுகோல், திறவுகோல், ஒரு சாவி. ஹல்லேலூயா. ஆமா, பரலோகத்தை திறக்கிற சாவி தான் ஜெபம். ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இன்னொரு காரியத்தை நாம் பார்க்கலாம் கடைசியா நேரமாவது. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிங்க. 32:24.
யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியுமளவும் அவனுடனே போராடி.
அவனே கூட போறான்னாராம். மூணாவது நம்ம பார்க்கிறோம் யாக்கோபுடைய ஜெபம். யாக்கோபின் ஜெபம். பெரிய பெரிய ஆவிக்குரிய தலைவர்கள்லாம் ஜெபத்தினால் தான் மேற்கொண்டாங்க எல்லாவற்றையுமே. நம்முடைய முன்னோர் ஆவிக்குரிய தகப்பன் எல்லாருமே ஜெபத்தினால தான் எல்லாவற்றையும் மேற்கொண்டாங்களே தவிர வேற எந்த காரியத்தினாலும் அவங்களால மேற்கொள்ள முடியல. தான் யாக்கோபு கிட்ட எல்லாமே இருக்குது. எத்தனை பரிவாரத்தோடு வந்தாரு யாக்கோபு? 7 பரிவாரம் எல்லாமே இருக்குது. ஆனா எல்லாம் ஆடு மாடு சொத்து எல்லாமே மனைவி பிள்ளைங்க எல்லாமே இருக்கிறாங்க. இவ எல்லாம் இருந்து கூட ஏசாவுக்கு பயந்து வரான் யாக்கோபு. ஐயோ எங்க என் அண்ணன் 400 பேரோட கூட வரான், என் அண்ணன் வந்தா என்னை கொன்னு போட்டுருவான்னு சொல்லி ஒரு பயம், ஒரு திகிலு, ஒரு கொலை நடுக்கம். என்ன வெட்டி போட்டுருவானா, என்னை கொலை பண்ணிடுவானா, என்னை கொன்னுடுவானா என் அண்ணன் சொல்லி பயத்தோடு நடுக்கத்தோடு வரான் யாக்கோபு. ஏசாவுக்கு பயந்து வரான். அப்போ சொல்றாங்க, உன் அண்ணன் இன்னும் கோபத்தோடு இருக்கிறான், இன்னும் கோபத்தோடு இருக்கிறான், என்ன பண்ண போற? அப்போ எல்லா மனைவி பிள்ளைங்க அவனுடைய எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினா பாருங்க. அக்கறைப்படுத்திட்டு பிந்தி தனித்திருக்க வந்து ஜெபிச்சாராம் யாக்கோபு. தனி ஜெபம், அக்கறைக்கு வந்து தனியா ஜெபம் பண்ணாரா பாருங்க.
பணம் அவனை காப்பாற்ற முடியுமா? இல்லை செல்வம் அவனை காப்பாற்ற முடியுமா? இல்லை அவன் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் அவங்ககிட்ட அவனை காப்பாற்ற முடியுமா? அவங்ககிட்ட இருக்கிற வேலைக்காரங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க வேலைக்காரங்க, டேய் நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு எதனா ஒன்று பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ பேர் இருந்து கூட அவன் என்ன செய்தனா, கர்த்தரை கிட்ட போனானா பாருங்க. ஆண்டுடைய சமூகத்துக்கு போயிட்டு பிந்தி தனித்திருந்து போய் ஜெபம் பண்ணானா பாருங்க. ஜெபம் தான் உங்க வாழ்க்கையை காப்பாற்றும். அல்லேலூயா. அப்படி போயிட்டு இரவு முழுவதும் ஜெபம் பண்ணாரா பாருங்க. இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி விடியும் அளவும் அவனோடு கூட போராடி, விடியும் அளவும் போராட்டம், விடிய விடிய ஜெபம். அல்லேலூயா. இப்படி ஜெபம் பண்ணிக்கிறோமா நம்ம? இரவு முழுவதும் ஜெபம் பண்ணி போராடிக்கிறோமா? தனி ஜெபம். நைட்டு 10 மணிக்கு முட்டி போட்டு விடிய விடிய பண்ணிக்கிறோமா? விடிய விடிய பண்ணிக்கிறோமா? யாராவது பாருங்க, விடிய விடிய பண்ணாராம் யாக்கோபு. ஆண்டவரே என் அண்ணன் கோபத்தோட வரான் ஆண்டவரே, என்னை காப்பாத்தணும்ப்பா, நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல போராடினா நாங்க போராட்டின் ஜெபம். இப்படி போராடி ஜெபிச்சனா அப்ப ஆண்டவர் சொன்னாராம், உன் பேர் என்ன பண்ணா? என் பேர் யாக்கோபு. உன் பேர் யாக்கோபு வேணாம், எத்தன் திருடன், அதான் அந்த யாக்கோபு வேணாம், இஸ்ரவேல்ரா உன் பேர் நம்ம கர்த்தரை மாத்தி விட்டாராம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஜெபம் பண்ணார். ஏசப்பா கெத்செமன் தோட்டத்தில் ஜெபம் பண்ணாராம். அவருடைய வேர்வை ரத்த துளியா மாறிச்சான் பாருங்க. வேர்வைய ரத்த துளியா கீழே கொஞ்சம் விழுந்துச்சான். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வேர்வைனா வரணும். எப்படி சொல்றீங்க? ஐயா சொல்றாரு பாருங்க, ரத்தம் வரலைன்னா கூட வேர்வைனா வந்து சிந்தணும். ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போதும், ஆமென் ஸ்தோத்திரம். இல்லைங்க, போராடி ஜெபிக்கும் போது வேர்வையாவது வரணும். ஏசப்பாவுக்கு வேர்வையே வந்து ரத்தமே மாறிச்சான், ரத்தமா மாறிச்சான், வேறு ரத்த துளியா மாறிச்சான். நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குது பாருங்க. வேர்வையாவது வந்தா தான் ஏதாவது ஒன்று சாதிக்க முடியும். ஆமென். நம்ம இந்த நாள்ல 3 ஆவிக்குரிய தலைவர்களை குறித்து நம்ம பார்த்தோம். ஆபிரகாம் போராடினாரு, தேசத்தினுடைய பாவத்தை கர்த்தரை மன்னிக்கன்னு சொல்லி கர்த்தர் அவன் குடும்பத்தை கர்த்தர் காப்பாத்தினார். ரெண்டாவது நம்ம பார்த்தோம், ஈசாக்கு தியானம் பண்ணாரு சாயங்கால வேலையில, ஃபியூச்சரை ஆண்டவர் கொண்டு வந்தாரு, ஏற்றத்தோன்னு அவனை தேடி வந்துச்சு. மூணாவது பார்க்குறோம் யாக்கோபுடைய வாழ்க்கை. ஏசாவுக்கு பயந்து வராரு, கர்த்தர் யாக்கோபுடைய உயிரை கர்த்தர் காப்பாத்தினார். அல்லேலூயா. ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆமே. நம்முடைய ஜெபம் தான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு ஜெயத்தையும் வெற்றியும் ஆசீர்வாதத்தையும் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும். எல்லாரும் எழுந்து ஜெபம் பண்ணலாமா? ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, இவ்வளவு நேரம்ப்பா ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்க முடிய வேதத்தை நாங்கள் தியானம் பண்ண ஆண்டவரே. ஆபிரகாம் ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரராக இருந்தார் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கு ஆண்டவரே அப்பா தன்னுடைய மனைவிக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் ஈசாக்குடைய மனைவி கர்ப்பவதி ஆகும்படி கிருபை பண்ண எங்கள் தேவன் அப்பா. யாக்கோபு ஜெபிக்கும் போது ஆண்டவரே, யாக்கோபு போராடி ஜெபிக்கும் போது ஏசா கையிலிருந்து விடுவித்தரே. அண்ணன் தம்பிக்கும் ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை கொடுத்த எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஆமாப்பா, இந்த நாள் இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஆமென் என்று நீர் கேட்டு பதிலை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.